நீங்கள் இறை தூதர் என்பதற்கு ஏதேனும் அத்தாட்சியை கொண்டு வந்தால்தான் உங்களை நபியாக ஏற்போம் என்றனர். அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க கண்கூடான அத்தாட்சியாக பெண் ஒட்டகம் ஒன்றை Allah வெளிப்படுத்தினான். அதற்கு ஸாலிஹ் நபி கூறினார், நான் Allah வின் தூதராவேன் என்பதற்கு இதோ நீங்கள் கேட்ட அத்தாட்சி பெண் ஒட்டகம். இதனை எந்த தொந்தரவும் செய்யாமல் பூமியில் மேய விட்டுவிடுங்கள். அதற்கென தண்ணீர் அருந்தும் நாள் ஒன்றை ஒதுக்கிவிடுங்கள். இதற்கு தீங்கிழைத்தால் Allah வின் தண்டனையை சந்திக்க நேரிடும் என்று ஸாலிஹ் நபி அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். மதிப்பும் பலமும் வாய்ந்த திமிர் பிடித்த சமூத் கூட்டத்தினர் ஸாலிஹ் நபி அவர்களின் உபதேசத்தையும் எச்சரிக்கையும் மீறி அந்த அற்புத ஒட்டகத்தை அறுத்துவிட்டு, சாலிஹே, நீர் உண்மையில் Allah வுடைய தூதராக இருந்தால் நீர் வாக்களித்த தண்டனையை கொண்டு வாரும் என்றார்கள். 3 நாட்கள் வரை உங்கள் வீடுகளில் சுகம் அனுபவியுங்கள். இது பொய்ப்பிக்கப்படாத வாக்காகும் என்று ஸாலிஹ் நபி கூறினார். 3 நாட்கள் முடிந்தன. Allah வின் கட்டளை வந்தபோது சாலிஹையும் அவரோடு நம்பிக்கை கொண்டவர்களையும் Allah வின் அருளால் காப்பாற்றப்பட்டார். அநியாயம் செய்து கொண்டிருந்தவர்களை பயங்கரமான பேரிடி முழக்கம் பிடித்துக் கொண்டது. அதனால் அவர்கள் தங்கள் வீடுகளிலேயே அழிந்து போய்க் கிடந்தனர் என்று திருமறை குர்ஆன் கூறுகிறது.